It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. ஸோ பிக் பாஸ் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 6th coming சண்டேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீமிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் எப்பயும் போல் வந்து இன்னிலேருந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், ஃபர்ஸ்ட் நாள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து லாஸ்ட் சீசன்லலாம் 20 பேர்கிட்ட வந்து அமைச்சிருந்தாங்க. பட் இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா புதுமையான ஒரு சீசன், விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா 16 கண்டஸ்டன்ஸ் மட்டும்தான் வந்து உள்ளே அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சீசனில் அதிகமான ஒரு வைல்ட் கார்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு தெலுங்குலேயோ ஏதோ ஒரு லாங்குவேஜில் வந்து 12 வைல்ட் கார்டெல்லாம் வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த சீசனில் விட்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் வந்து ரொம்ப கம்மியான பீப்புளை வந்து உள்ளே வந்து சென்ட் பண்ணுறாங்க. ஸோ 16 பேர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் நாள் என்ட்ரு ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கண்டஸ்டன்ஸ் யார் எல்லாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துருவோம். ஸோ நம்மக்கிட்டே ஒரு லிஸ்ட் இருக்குது, இவங்கெல்லாம் எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ இதில் யார் வேணால் வரலாம், வராமலே போகலாம். ஸோ யார் யார் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். பட் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மாக இவர் வருவார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து அருண் பிரசாத் வந்து இருக்கார். ஸோ எல்லாருக்கும் தெரியும், அர்ச்சனாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் லெஜெண்டரி ஆக்டர் செந்தில் சார் வந்து வரார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கும் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா சீரியல் ஆக்டர் அர்ணவ் அவர்கள் வரார் அப்படிங்கிற ஒரு டாக்கும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர் தீபக் அவர்கள் வரார் அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. அதுக்கப்புறமா டிஎஸ்கே வந்து அவரும் கன்ஃபார்மாக வரார் அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா மானாட மயிலாட அந்த ஒரு ப்ரோக்ராமில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோகுல் வந்து செம்ம டேலண்டடான ஒரு பர்சன். ஸோ அவரோட என்ட்ரி வந்து இந்த சீசனில் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா சீரியல் ஆக்டர் வினோத் பாபு அவர்கள் வர்றார் அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா இப்போ கரண்ட் சென்சேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம், பால் டப்பா என்கிற அனீஷ். ஸோ அவர் வந்து உள்ளே வரார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஜென்ஸ் கேட்டகரியில் இந்த 8 பேர் வந்து அதிகமாக வர்றதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்கள தவிர விடிவி கணேஷ், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேரோட நேம் வந்து அடிப்படுது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அவங்களாம் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லேடிஸ் கேட்டகரியில் ஒரு 7 பேரோட நேம் வந்து அடிப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்லின். ஸோ ஜாக்லின் ரொம்ப நாளாக வந்து டெலிவிஷனில் வந்து இல்லாமல் இருக்காங்க. ஸோ ஒரு கம்பேக் கொடுக்குற விதமாக வந்து இந்த பிக் பாஸ்க்கு வந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அண்ட் தர்ஷா குப்தா ரொம்ப சீசனாக மிஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சீசனில் வராங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது, சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சஞ்சனா அப்படிங்கிற ஒருத்தவங்க, ஸோ மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதிக்கு பொண்ணாக நடித்தவங்க வராங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன் செகண்ட் சீரியல் ஆக்டர் பவித்ரா ஜனனி, அதுக்கப்புறம் அன்ஷிதா குக் வித் கோமாளியில் வந்து இருந்தாங்க, அதே மாதிரி சீரியல் ஆக்டர். அதுக்கப்புறம் சீனியர் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுண்டு சரோஜா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஐஸ்வர்யா அவர்கள் வந்து வராங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. அண்ட் கடைசியாக வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து வராங்க போல். ஸோ விஷ்ணுவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு 15 contestants list வந்து இருக்குது. ஸோ டோட்டலாக 16 பேர். எக்ஸாக்டாக இதில் யாராவது கண்டிப்பாக வந்து மிஸ் ஆகுவாங்க. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக அன்னோன் ஃபேஸஸ் நிறைய பேர் வருவாங்க. And other countries, Malaysia, Sri Lanka இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்லேருந்தும் கண்டஸ்டன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் இந்த லிஸ்ட் மாறிட்டே இருக்கும். ஸோ நம்மளுக்கு கிடைக்க கிடைக்க அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். பட் மோஸ்ட்லி க்ளோஸாக ஒரு 50% ஒரு எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எத்தனை பேர் இந்த லிஸ்ட்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா Bigg Boss updates back to back தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஒரு கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் பார்க்கும்போது உங்களை யார் எக்ஸைட் பண்ணுறா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.